சொல்லியாச்சு.
பொதுவா எல்லாம் ஏதாவது சொல்லி.
என்ன அகில், புரியல. என்ன போட்டிருக்க? திருப்பதி லட்டு வேணுமாவா? ஏன்ப்பா, நீயே சாப்பிடுப்பா. முன்னாடி கேட்டா கொடுக்க மாட்டீங்க, இப்போ அதுல செஞ்சாங்க இதுல செஞ்சாங்கன்னும் போது திருப்பதி லட்டு வேணுமா? நக்கலி. ஆனா உனக்கு ரொம்ப அகில்.
ஐயோ அகில நக்கலையா உனக்கு?
ஸ்வீட் எடு கொண்டாடு. நம்மளுக்கு வேணாம்பா. அநியாயம் பண்றாங்க. பெருமாளை பார்க்கணும்னா கீழேயே நம்ம வீட்லயே ஆக்சுவலா சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க. கீழ் திருப்பதியில கூட நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க. ஆனா இதெல்லாம் என்ன அக்கிரமம்? இதெல்லாம் கேட்கறவன் இல்லையா? பகவானே, நாட்டுல நடக்கிறதெல்லாம் ரொம்ப டூ மச்சா நடந்துகிட்டு இருக்கு. நீ என்னென்ன நடக்குமோ கலிகாலம் முத்திருத்து. இதுக்குதான் சொல்றாங்க போல.
இதுதான் நம்ம கண்ணன்.
ம்.
கண்ணன்.
எப்பா, யாருப்பா அது? ஐயோ, ஹெவி பெர்ஃபார்மன்ஸ் பண்றாரா சாமி. எப்பா, தமிழே இங்க வராது. நீங்க வேற ஏன்பா ரொம்ப வேற ரொம்ப படுத்துறாங்க.
உன்னை பத்தி தெரியல.
பொங்கி எழு, பொங்கி எழு தாயே, பொங்கி எழு.
பொங்கெல்லாம் இங்கே ஒன்றும் இல்லை. நீ வேற உசுப்பேத்தி விட்ற. அது எந்த ஐடி தெரியுமா? பெரிய ஐடி. அந்த புது ஐடி இருக்கு பாரு, இப்போ மீடியா. அதில் அது கூட இல்லை, அகில் மட்டும்தான். அதுவும் அகில் இருக்காரான்னு கூட தெரியாது. பக்கத்தில் போயிட்டு போயிட்டு வராரான்னு தெரியல. அது மாதிரி எவ்வளோ நேரம் அது கமெண்ட் வரல. 11 மணிக்கு மியூட்டு போடக்கூடாது. நான் எங்கள் அம்மா கால் பண்ணுறாங்க.